சித்தன் அருள் 1513. அன்புடன் அகத்தியர் பொதுவாக்கு, மதுரை. செப்டம்பர் 4, 2023. பகுதி 25. அடியவர், ஐயா இராமேஸ்வரம் போகச் சொன்னாங்க. அம்மை ஒருவர் இராமேஸ்வரம் செல்வது குறித்து கேள்வியை குருநாதர் அகத்திய பிரம்ம ரிஷி பாதம் பணிந்து மதுரையில் அடியவர் இல்லத்தில் வைத்து கேட்டபோது, அன்பே வடிவான அகத்திய பிரம்ம ரிஷி உலகோர் நன்மைக்காக இதுவரை உலகம் அறியாத இரகசிய வாக்கு ஒன்றை அருளினார்கள். அந்த வாக்கு உங்கள் பார்வைக்கு சமர்ப்பிக்கின்றோம். குருநாதர், அம்மையே, அப்பனே அனைவரும் கேட்டுக்கொள்ளுங்கள். இராமேஸ்வரத்திற்கு எதற்கு போகச் சொன்னேன்? அதுவே கடைசி பின் ஈர்ப்பு திறன், அதாவது தனுசுகோடி. அங்குதான் இவ் ஆன்மாக்கள், முன்னோர்கள் அனைத்துமே தேங்கி நிற்கும். ஒரு சக்தியானது இவ் ஆன்மாக்களை அங்கு இழுத்துக் கொள்ளும். அங்கு சென்றால் தனுசுகோடி அருகே சென்றால் உங்களுக்கும் அவ்வசக்திக்கும் நிச்சயம் ஈர்ப்பு விசை ஏற்பட்டு மீண்டும் அவான்மா முன்னோர்கள் ஆனது உன்னிடத்தில் வந்து பின் பிறவி எடுக்கவில்லை என்றாலும் நிச்சயம் வேறு வேறு உயிருக்கு, அதாவது அப்படியே அவ் ஆன்மா மாறிவிடும், பிறவி எடுத்துவிடும். அப்படி பிறவி எடுக்கவில்லை இல்லை என்றால் அங்கு நீ செல்கின்றாயே உள்ளே அன்னை பர்வதவர்த்தினி உடனுரை ஆதி ஈசன் இராமநாத சுவாமி ஈசனிடத்தில் பின் அது சரணாகதி முக்தி அடைந்துவிடும். இது யாருக்குமே தெரிவதில்லை. அதனால்தான் அங்கு போகச் சொல்கின்றேன். முதலில் தனுஷ்கோடி அடிக்கடி சென்று பின் ஆதி ஈசன் இராமநாத சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். அப்போதுதான் முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைந்து மனிதர்கள் வாழ்வில் சந்தோஷங்கள் ஏற்படும். குருநாதர் அகத்தியர் புகழினை அழகாக உரைத்த அடியவர், பயங்கரமான உண்மை ஐயா இராமேஸ்வரம். நாடி அருளாளர் அறிவியல் ரீதியாக சொல்லிட்டாங்க. அடியவர் இங்கு மீண்டும் அந்த அம்மை இது தொடர்பாக கேட்க, குருநாதர், அதனால் அம்மையே பல கஷ்டங்கள் உந்தனுக்கு உள்ளது, அம்மையே அவ் ஆன்மா அங்கு அலைந்து கொண்டு இருந்தது என்பேன். இதுபோல இராமேஸ்வரத்திற்கு, அதாவது அடிக்கடி சென்று கொண்டே இரு. அவ் ஆன்மா உன்னிடத்தில் வந்து உன்னை ஈர்க்கும். இறைவனிடத்தில் விட்டுவிடு. அப்பொழுதுதான் உனக்கு சந்தோஷங்கள் உனது வாழ்வில் உண்டாகும். கருணைக்கடல் இந்த அம்மையை அங்கு இதே போல பல முறை செல்ல உத்தரவு இட்டார்கள். அடியவர் கேள்வி, எனது தம்பி ஈசனிடம் முக்தி அடைந்து விட்டாரா? அகத்திய பிரம்மரிஷி, அப்பனே நிச்சயம் உனது தமையன் முக்தி அடையாமல் அலைந்து கொண்டு இருக்கின்றான் அப்பனே. இராமேசுவரத்திற்கு அடிக்கடி சென்று கொண்டே இரு அப்பனே.
யான் பார்த்துக் கொள்கின்றேன். அப்பனே, இதன் ரகசியங்களும் முன்னே அப்பனே இப்பொழுது புரிகின்றதா? அப்பனே, அங்கேயே தான் இருக்கின்றான் அப்பனே. இந்த வாக்கு தொடர்பாக சில புரிதல் விளக்கங்கள் இங்கு பகிர்கின்றோம். இந்த பொன்னான வாக்கின் விளக்கம்: அகத்திய பிரம்ம ரிஷி பாதம் காப்பு ஒரு மனிதனை மிக வேகமாக கீழே அதள பாதாளத்தில் தள்ளிவிடுவது மூன்று முக்கிய கர்மாக்கள். இந்த மூன்றும் அவரது வாழ்க்கை எனும் பாத்திரத்தில் உள்ள மூன்று பெரிய ஓட்டைகள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள சதவிகிதம் ஒரு தோராயமே, உங்கள் புரிதலுக்காக மட்டுமே. 1. பித்ரு கர்மா. இந்த தளத்தில் உள்ளது போல் வழிபட இந்த மிகப்பெரிய ஓட்டை குரு அருளால் அடைபடும். 2. வம்சத்தின் குலத்தின் பரம்பரையின் பூர்வ பாவங்கள். 3. அந்த தனி மனித ஆத்மாவின் பூர்வ ஜென்ம பாவங்கள். இந்த ஓட்டைகளை அடைக்காமல் எந்த மகத்தான முன்னேற்றமும் ஒரு மனிதனின் வாழ்வில் சாத்தியமாகாது. ஓட்டை பாத்திரத்தில் நீர் ஊற்றுவது போல நம்மை தாக்கும் எதிரிகள் இந்த மூவர் கூட்டணி என்று சொன்னால் அது மிகை ஆகாது. அதள பாதாளத்தில் உள்ள நம் அனைவரின் வாழ்க்கையிலும் அதி உச்ச இமாலய வெற்றி கொள்ள இந்த மூவரையும் அழிக்க வேண்டியது மிக மிக அவசியம். கருணைக்கடல் குருநாதர் அகத்திய பிரம்ம ரிஷி இதனை பல வாக்குகளில் உணர்த்தி அறிவுறுத்தி நம் அனைவரையும் நல்வாழ்வு வாழ வைக்க அருளுகின்றார். நாம் அனைவரும் குருநாதருக்கு ஒரு எறும்பு போல. இருப்பினும் நமக்கு மனித குலத்திற்கு இந்த ரகசிய வழிமுறைகளை அருளுகின்றார். சித்த கருணாமூர்த்தியான அகத்திய பிரம்ம ரிஷியின் கருணையோ கருணை. இந்த தளத்தில் குருநாதர் அகத்திய பிரம்ம ரிஷி உரைத்தபடி அனைவரும் அடிக்கடி பல முறை இராமேஸ்வரம் சென்று வழிபட்டு வெற்றி வாகை சூடுங்கள். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷங்கள் பொங்கி வழியட்டும். தலை நிமிர்ந்து பெருமையுடன் நீங்கள் வாழ்க வளமுடன். குரு அருளால் இந்த வாக்கை அடுத்தவருக்கு எடுத்து சொல்லி அவர்களையும் இராமேஸ்வரத்திற்கு பயணம் செய்ய வைத்து இறை தரிசனம் பெற வைத்து புண்ணியத்தையும் பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த வாக்கை அனைத்து தளங்களிலும் இட உதவுங்கள். தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் கொண்டு சேர்க்க உதவுங்கள். இந்த விளக்கம் ஒரு புரிதலுக்காக. ஒவ்வொரு குடும்பத்தின் குலத்திலும் 5 முதல் 10 முன்னோர்கள் மறுபிறப்பு எடுக்காமல் முக்தி சாந்தி அடையாமல் தனுஷ்கோடியில் தவிக்க வாய்ப்புகள் மிக அதிகம். சில நேரங்களில் ஒரு ஆன்மா பிறவி எடுக்க 500 முதல் 1000 வருடங்கள் கூட தோராயமாக ஆகலாம். ஒரு 100 ஆண்டுகளுக்கு நமக்கு 3 தாத்தாக்கள், அப்பா, மகன், பேரன். 1000 ஆண்டுகளில், அதாவது 10 நூற்றாண்டுகளில் 30க்கும் மேற்பட்ட நம் முன்னோர் தாத்தாக்கள் வரிசையாக போது உடல் நீங்கியிருப்பர். அதில் குறைந்த பட்சம் 5 முதல் 10 முன்னோர் தாத்தாக்கள் ஆத்மாக்கள் மறு உலகத்தில் தனுஷ்கோடி, இராமேஸ்வரம் சிரமப்பட வாய்ப்பு அதிகம்.
இதுபோல பாட்டிமார்கள் மற்றும் இதர முன்னோர்கள் அங்கு பரிதவிக்க ஏறத்தாழ தோராயமாக வாய்ப்பு உண்டு. அத்துடன் அந்த வம்சத்தில் வாரிசு இல்லாமல் பிதர் தர்ப்பணம் செய்யாமல் பல ஆத்மாக்களும் தனுஷ்கோடியில் தவிக்க வாய்ப்பு உண்டு. அங்கு அவர்கள் அனைவரும் அல்லல் பட, இங்கு குடும்பங்கள் அந்த வம்சங்கள் அல்லல் படும் என்பதே பித்ரு தோஷத்தின் உள்விளக்கம். இந்த மகத்தான புரிதலை அனைவருக்கும் பரப்புவது தமிழகமே கூடி ஒரு பெரிய தேர் இழுப்பது போல. குருஅருளால் ஒவ்வொருவரும் குறைந்த பட்சம் 108 நபர்களுக்கு பேசி புரிய வையுங்கள். குருஅருளால் அனைவரும் பல முறை இராமேஸ்வரம் சென்று ஆதி ஈசனை தரிசித்து அனைவரும் நன்றாக சந்தோஷமாக வாழட்டும். உலகம் இதுவரை அறியாத மறைக்கப்பட்ட இராமேஸ்வர ரகசியம் இன்று கருணைக்கடல் குருநாதர் அகத்திய பிரம்ம ரிஷி அருளால் வெளிவந்து உள்ளது என்பதே ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஆகும். இந்த தனுஷ்கோடி ராமேஸ்வரம் குறித்து வாக்கு எப்படி ஒருவர் வாழ்வில் சந்தோஷங்கள் உண்டாகும் என்ற அதிசூட்சும ரகசிய வாக்கு. இந்த வாக்கை அனைத்து இணைய தளங்களிலும் பகிர வேண்டுகின்றோம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் என அனைவரிடமும் அவசியம் பகிரவும். இதனால் எந்த தகவலும் தெரியாமல் அல்லல் படுபவர்கள் பலர். அவர்களிடம் உங்களால் இயன்ற அளவு எடுத்து கூறவும். மகத்தான மகிமை புகழ் வாக்கினை அனைவரும் எடுத்துரைத்து இதனை பின்பற்றி அவர்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ உதவுங்கள். அடியவர் தனி வாழ்வு சம்பந்தப்பட்ட கேள்வி பதில். குருநாதர் அம்மையே புண்ணியங்கள் செய். சிறிது சிறிதாக அம்மையே முடியாத ஜீவராசிகளுக்கெல்லாம் அப்பனே அனுதினமும் உணவளிக்க சொல் அப்பனே. குருநாதர் அகத்தியர் புகழினை அழகாக உரைத்த அடியவர், பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க அம்மா. வைரவர்களுக்கு உங்களால முடிஞ்சு ஒரு பால் கலந்த சாதம் கொடுக்கணும். சரிங்களா? பறவைகளுக்கு வந்து மேல மாடி மேல வையுங்க. அணில்களுக்கு, காக்காய்க்கு, எறும்புகளுக்கு, வாய் பேச முடியாத அனைத்து உயிரினங்களுக்கும் முடிந்தவரை அன்போடு வையுங்கள். எப்பவுமே சாப்பிடறதுக்கு முன்னாடி உணவு நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி இறைவனுக்கு வச்சுட்டு அதை பிற ஜீவராசிகளுக்கு வையுங்க. எப்பவுமே கையில வந்து பிஸ்கட் பாக்கெட் வச்சுக்குங்க. போகும்போது நாய்க்கு போடுங்க. வாரத்துக்கு தினசரி ஒரு தடவையாவது பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. எல்லா பிரச்சனையும் குருநாதர் அருளால் சரியாகும். அடியவர் பல தனிப்பட்ட கேள்வி பதில்கள். குருநாதர் அப்பனே வாழ்க்கை பற்றி எடுத்துரை. குருநாதர் அகத்தியர் புகழினை அழகாக உரைத்த அடியவர், அதாவது இந்த வாழ்க்கை என்ற கஷ்டத்தை அனுபவிக்கத்தான் வந்திருக்கிறோம். இந்த உடம்பு இறைவன் கொடுத்த உடம்பு.
கர்மாவை அனுபவிக்கத்தான். இந்த உடம்பே கர்ம உடம்புதான். சரிங்களா? நாம பிறப்பே பாவம் ஆன பிறப்புதான். ஏன் இந்த உடம்பு இறைவன் கொடுத்திருக்கின்றான் என்றால் நம்ம முன் ஜென்மம் செய்து வினைகளை அனுபவிக்கிறதுக்காக இறைவன் இந்த உடம்பை கொடுத்து இருக்கான். அப்படின்றப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். சரிங்களா? அது எல்லாம் சரி செய்து வழி நடத்தத்தான் இறைவன் இந்த மாதிரி ஜீவநாடி மூலம் நமக்கு வழிகாட்டுது. நீங்க நம்பி அகத்தியர் சொல்றத செய்ங்க, சரி பண்ணுவார். நம்ம எல்லாரும் கருமங்களுக்கு ஆட்பட்டவர்களே. நீங்களும் சரி, நானும் சரி, எல்லாரும் கர்மாவுக்கு ஆட்பட்டவர்கள். இந்த மனித உடம்பு எடுத்துட்டாலே அது பூமியோட சொத்து. அப்படின்றப்ப என்ன இறையோட சொத்து என்ன? ஆன்மாவும் உயிரணுவும். அது மேல போகணும். இந்த உடம்பு மட்டும் பூமியோட சொத்து. இதை உடம்பை இழுக்கிறது என்ன? இந்த ஈர்ப்பு சக்தி பூமியின் ஈர்ப்பு சக்தி. இந்த ஈர்ப்பு சக்தியை நாம விடணும். இந்த ஈர்ப்பு சக்தி என்பது என்ன? நமது ஆசை. சரிங்களா? ஒருத்தருக்கு மண்ணு மேல ஆசை, ஒருத்தருக்கு பொண்ணு மேல ஆசை, ஒருத்தருக்கு பொருள் மேல ஆசை. இந்த மாதிரி எல்லாம் பூமியிலே இருக்கக்கூடிய விஷயங்கள் மீது நம்ம எப்போ எவ்வளவு பற்று கொள்கின்றோமோ, இங்க விளையக்கூடிய பொருள் மேல பற்று கொள்கின்றோமோ, அப்போ நம்மால் இறை கிட்ட போக முடியாது. என்னைக்கு இதெல்லாம் இந்த ஆசை என்ற ஈர்ப்பு விசையை வேரோடு அறுக்கின்றோமோ, அப்போது மேல சூரியனை நோக்கி, அந்த பரபிரம்மத்தை நோக்கி நாம எல்லாரும் பயணிப்போம். அதுக்குத்தான், அறுக்கின்றதற்குதான் இந்த பிறவியை இறை நமக்கு கொடுத்து இருக்கு. நமது இந்த பிறவி நம்ம கர்மாவினால் வந்து இருக்கு. அப்போ அந்த கர்மாக்கு உங்கள மாதிரி பிரச்சனை உள்ள 1000 பேர் இருக்காங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் ஜீவநாடி இருக்கின்றது என்று ஒரு இடத்துக்கு வழி தெரிஞ்சிருக்கு. அகத்தியர் ஒருத்தர் இருக்கின்றார் என்று உங்க வழியில தெரிஞ்சு இருக்கு. அப்போ நீங்க ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கீங்க, நிச்சயமா எல்லாத்தையும் தாண்டி. குருநாதர் சொல்வதை கேளுங்கள், நிச்சயமா பிரச்சனை சரியாகும். புண்ணியங்கள் செய்யுங்க, எல்லா சிரமங்களும் சரி ஆகும். குருநாதர், அப்பனே, இவ்வாறு அனைத்தும் விதியினால் நடந்தாலும் அப்பனே மதியினால் தன்னை காத்துக் கொள்ள வேண்டும். அப்பனே மதிதான் இறைவன். அப்பனே, சரியான பக்தியை கடைபிடித்தாலே தானாகவே விதி மாறும். சில புண்ணியங்களை செய் அப்பனே, நிச்சயம் மாற்றி அமைக்கிறேன். குருநாதர் அகத்தியர் புகழினை அழகாக உரைத்த அடியவர், அம்மா, குருநாதர் சொன்ன மாதிரி புண்ணியம் செய்ங்க, நிறைய புண்ணியங்கள் செய்ங்க அம்மா. இல்லாதவருக்கு ஆதரவற்றோருக்கு உணவு அளியுங்கள். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்கள். வாயில்லா ஜீவராசிகள் வாயிலாக உணவு அளியுங்கள்.
நிச்சயமாக விதியை குருநாதர் மாற்றி அமைப்பார். குருநாதர் அப்பனே அனைவருக்குமே சொல்கிறேன். ஏதாவது உங்களிடத்தில் புண்ணியங்கள் இருந்தால்தான் யானும் அதை எடுத்து கூறி இறைவனிடத்தில், அதாவது உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்காக இறைவனிடத்தில் சண்டைகள் இட்டு உங்களை காப்பாற்ற முடியும். உங்களிடத்தில் ஏதுமில்லை என்றால் யானும் எவ்வாறு நன்மைகளை செய்வேன்? சொல்லுங்கள் நீங்களே. அடியவர்கள் மௌனம். குருநாதர் அகத்தியர் புகழினை அழகாக உரைத்த அடியவர், அதாவது இந்த பாவம் என்பது நம்ம முற்பிறவியில் செய்த பதிவுகள் எல்லாம் வந்து மூளைக்குள்ள வந்து செல்களுக்குள் பதிஞ்சு இருக்கு. சரிங்களா? இதுதான் நமக்கு இயக்கமாக மாறுவது. இப்போ ஒருத்தருக்கு கர்மா எப்படி நடக்குதுன்னா, ஒரு நாள் இரவு தூங்குறோம். தூங்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா சிரசில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு எல்லாம் ஆன்ம அணுவானது உணவு அளிக்கும். அந்த உணவு அளிக்கின்ற பொழுது அதீத வெப்பத்தினால் சில பதிவுகள் எல்லாமே கரைந்து வெளியில் வரும். அது நமது முற்பிறவி பதிவுகள் எல்லாம் கரைந்து காலத்துல வந்து நமக்கு வந்து அந்த பஞ்ச இந்திரியங்கள், கர்ம இந்திரியங்கள் வழியாக செயலாக வெளிப்படும். அடியவர்கள் புரிதலுக்காக கர்மேந்திரியங்கள் மற்றும் ஞானேந்திரியங்கள் குறித்த விளக்கம் கீழே. கர்மேந்திரியங்கள் அல்லது செயற்கருவிகள் வாக்கு, கைகள், கால்கள், உடற்கழிவுகளை வெளியே தள்ளும் உறுப்புகள், குதம் மற்றும் சிறுநீர் குழாய் மற்றும் பிறப்புறுப்புகள் ஆகிய ஐந்தும் கர்மேந்திரியங்கள், செயற்கருவிகள் என சமசுகிருத மொழியில் அழைப்பர். ஞானேந்திரியங்கள் வெளி உலக பொருட்களை குறித்த அறிவை நமக்கு தரும் உடல் உறுப்புகள் ஞானேந்திரியங்கள் ஆகும். கண், காது, மூக்கு, நாக்கு மற்றும் தோல் ஆகிய உடல் உறுப்புகளின் மூலம் வெளி உலக அறிவை நாம் அடைவதால் இந்த உடலுறுப்புகளுக்கு சமசுகிருத மொழியில் ஞானேந்திரியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த உறுப்புகளான காதின் மூலம் ஒலியும், தோல் மூலம் தொடு உணர்வும், கண் மூலம் வெளிப்புற காட்சிகளும், நாக்கின் மூலம் சுவையுணர்வும், மூக்கின் மூலம் மணம் எனும் ஐந்து உணர்வுகள் நமக்கு கிடைப்பதால் இவ்வுறுப்புகளை ஞானேந்திரியங்கள் என்பர். வாருங்கள் மீண்டும் வாக்கின் உள் செல்வோம். அப்போ அந்த வெளிப்படக்கூடிய அந்த கர்மா வாயு ரூபத்தில் வெளியில வரும். அதை அழிப்பதற்கு இறை சக்தி வேணும். காந்த சக்தி என்ற இறை சக்தி வேண்டும். அப்போ நம்ம கிட்ட புண்ணியம் இருந்தாதான் அந்த வெளிப்படக்கூடிய வாயுவான அந்த கர்மாவை அழிக்க முடியும் அகத்தியரால், அவர் அருளால். அதனால நம்மிடம் அந்த புண்ணிய பலன் இல்லை என்றால் அந்த ஆன்மாதான் செஞ்ச தவறுக்கு எதை இன்பம் துன்பம் அனுபவிக்கணுமோ அதை வாயு ரூபமாக வெளிப்பட்டு செயலாக மாறி அதனுடைய கர்மாவை அந்த உடம்பு மூலமாக அனுபவிப்பாங்க. அப்போ அந்த புண்ணிய பலம் நம்ம இருக்கிறப்போ அகத்தியர் தன்னுடைய இறை ஆற்றல் மூலம், அதாவது அவரிடம் உள்ள இறை ஆற்றலினால் வெளிவரக்கூடிய வாயுவை அழித்து அதை கர்ம செயலாக மாற்றாமல் நமக்கு நல்லது செய்வார்.
இதுதான் உண்மையாக நடக்கின்றது. அதைத்தான் குருநாதர் ஐயா சொல்கின்றார். குருநாதர் அடியவர் விதியின் சூட்சுமத்தை கருணைக்கடல் அழகாக எடுத்து உரைத்தார்கள். முன் செய்த வினையால் விதியே தவறாக வழிநடத்தும் சூழல். அதை மதியினால் மட்டுமே வெல்ல இயலும் என்று உரைத்தார்கள். குருநாதர் மீண்டும் அங்கு உள்ளவர்களுக்கு வாய்ப்பு அளித்தார்கள். அப்பனே கேள். அடியவர், ஐயா விக்கிரமங்கலம் சிவன் கோயிலுக்கு ஏடு படிக்க நீங்க வரணும். குருநாதர், அப்பனே யான் அங்கேதான் இருக்கின்றேன். அப்பனே நாடி அருளாளர் வருவான் அப்பா. அடியவர், விக்கிரமங்கலம் பெருமாள் கோயில் கட்டலாமா? குருநாதர், அப்பனே அனைத்தும் நடக்கும் அப்பா. அப்பனே நீயே அறிவாளிதான் அப்பனே கட்டி விடுவாய் என்பேன் அப்பனே. உன்னால் முடியும். முடியாது என்றால் யாராலும் முடியாதப்பா. போ. அடியவர், ஐயா ராமேஸ்வரத்தை குறித்து சொன்னீங்க ஐயா. எல்லாருமே ஒரு ஏதோ எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு ஒரு பரம்பரை பரம்பரையா நம்ம நம்பிக்கையில் நாங்க போய் செஞ்சுட்டு இருந்தோம். ஆனா அதுக்குள்ள இருந்து அறிவு பூர்வமான விளக்கத்தை இன்னைக்கு சொல்லிட்டீங்க குருநாதர். அம்மையே இதுபோல் உண்மை விளக்கம் அளிக்கும் நூல்கள் பல இருந்தன. அம்மையே காசுக்காக ஆசைப்பட்டு பக்தர்களை விற்று விட்டார்கள் அம்மையே. இதை எல்லாம் சொன்னால் பிழைத்து விடுவார்கள் என்று பத்திரமாக வெளிநாடுதான், அதாவது பின் அப்படியே வெளிநாடுகளில் சேகரித்து விட்டனர் மக்களுக்கு தெரியக்கூடாது என்று. ஆனால் நாங்கள் விட்டு விடுவோமா என்ன தாயே? கருணைக்கடல் உரைத்தது போல தனுஷ்கோடி ராமேஸ்வர ரகசியத்தை பயன்படுத்தி நன்கு சந்தோஷமாக பிறரை மகிழ்வித்து மகிழுங்கள். ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும்.